வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இந்த வீடியோவில் நம்ம கிட்ட நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, சிபில் ஸ்கோர்ல இந்த 7 டேஸ் அப்ளிகேஷன்காரங்க இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத கேட்டிருந்தாங்க. ஒரு அப்ளிகேஷன் சிபில் ஸ்கோர், அதாவது சிபில்ல இருக்கிறாங்க, டைப் வச்சிருக்கிறாங்க அப்படின்றத நான் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்றதையும் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம முழுமையா பார்க்க போறோங்க. பேங்கிங் டீட்டெயிலை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நம்மளுடைய வந்துட்டு பேங்க் Finance இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வீடி தமிழை பாருங்க, அதனுடைய லிங்க் கீழே இருக்கு. லோன் அப்ளிகேஷன் அவேர்னஸ் ரிவ்யூஸ் இதை பத்திலாம் தெரிஞ்சுக்கணும், 7 டேஸ் அப்ளிகேஷன் வந்து வெளியில வரதை பத்திலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு சேனலுமே நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்ல தான் போடுவோம். அந்த வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க் அப்படின்றதும் கீழே இருக்குது, மறக்காம இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. நம்ம இன்னைக்கு ஒரு, ஏன்னா இந்த மாதிரி அஃபிலியேட் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க, அதுக்காக தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலி என்னன்னா, இந்த மாதிரி ஹெட்ஃபோன் அப்படின்றது நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது OnePlus தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வாங்கி கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேல இருக்குங்க. சூப்பரா இருக்கும் இது. அதாவது நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கு. அண்ட் அதே போல இதுல வந்து நம்ம காதுக்குள்ள வந்து இதை போட்டதுக்கு அப்புறம் ஒரு இது அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு லவுடா சவுண்டு வெளியில இருக்கிறதுலாம் கேட்கும். இன்னொரு இது அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வெளியில இருக்கிற வந்துட்டு சுத்தமா சவுண்டு கேட்காத மாதிரி வந்துட்டு இது லாக் பண்ணும். அந்த மாதிரி சிஸ்டம்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. நாய்ஸ் கேன்சலேஷன் அப்படின்றது இதுல இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கீழே லிங்க் இருக்கு. அண்ட் வந்துட்டு இந்த வீடியோலேயே உங்களுக்கு லிங்க் வந்திருக்கும், கீழே பையிங் லிங்க் மாதிரி வந்திருக்கும். உங்களுக்கு தேவைன்னா அங்கே போய் செக் பண்ணி பாருங்க. ஆக்சுவலி நான் கிட்டத்தட்ட 1.5 இயருக்கு மேலே 999ல இந்த ஒரு ஹெட்ஃபோன் அப்படின்றது வாங்கினேன். நெக் பேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை நான் வாங்கியிருந்தேன். சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். 7 days application. So அவங்க சிபில்ல இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத வந்துட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அப்ளிகேஷன் சிபில்ல டைப் வச்சிருக்கிறாங்களா அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, லோன் எடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு ரிப்போர்ட் அப்படின்றது வரும். லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்றது கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. அதாவது முதல்ல நம்ம அவங்க பேங்க்கு, RBI இந்த லிஸ்ட்ல அவங்க இருக்கிறாங்களா அப்படின்றத பார்க்கணும். அவங்களுடைய அஃபிஷியல் நேம் எல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, பிளே ஸ்டோர்ல போயிட்டு அபவுட் ஆப்ஷன்ல போனீங்கன்னா அதுல அஃபிஷியல் நேம் இருக்கும். அந்த அஃபிஷியல் நேமை போட்டு செக் பண்ணீங்கனாலே ஸோ சிபில்ல இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிட முடியும். அந்த லோன் நீங்க அப்ளை பண்ணக்குள்ளே உங்களுக்கு அக்ரிமெண்ட்ல அவங்களுடைய வந்து சிபில் கிரெடிட் பீரோ எதுல லிங்க் வச்சிருக்காங்க அப்படின்றத வந்துட்டு சொல்லிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதே போல நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணக்குள்ள அவங்கள்ட்டயே கேட்கலாம். நீங்க பேங்க்ல பண்றீங்கனாலும் சரி, இல்ல நீங்க வந்துட்டு NBFCல பண்றீங்கனாலும் சரி, அவங்கள்ட்ட கேட்டீங்கனாலே அவங்களே வந்து நாங்க இதுல வச்சிருக்கிறோம், இதுல வைக்கல அப்படின்றது வந்து கிளியரா சொல்லிடுவாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஸோ இந்த வகையில நம்ம லோனுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி கேட்கலாம். அது நீங்க உங்களுக்கு லோன் சாங்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அந்த ஏஜென்ட் அவங்களே சொல்லிடுவாங்க, சார் உங்களுக்கு வேற எதுல பிரச்சனை இல்லை, சிபில்ல வந்துட்டு பாத்துக்கோங்க, அதுல 750க்கு மேல இருக்கணும், இல்லைன்னா எக்யூஃபேக்ஸ்ல பாத்துக்கோங்க, ஹை மார்க்ல பாத்துக்கோங்க, இல்ல வந்து CRIFL வந்துட்டு பாத்துக்கோங்க அப்படின்றத வந்து உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. ஸோ இதுலலாம் வந்துட்டு நீங்க கேட்டாலே வந்துட்டு தெரிஞ்சிடும். ஸோ ஈஸியா ஒரு சில அப்ளிகேஷன்ல அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நீங்க கிரெடிட் பீரோல வந்துட்டு சிபில்ல நீங்க வந்து 750 வச்சுக்கோங்க, 600 வச்சுக்கோங்க, 650 வச்சுக்கோங்க, எக்யூஃபேக்ஸ்ல வந்து 600 வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அவங்களே மென்ஷன் பண்ணிடுவாங்க. பட் மெஜாரிட்டி அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, அது ஹிட்டானா தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்க லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷனுடைய டீட்டெயில் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஸோ அங்கேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கஸ்டமர் கேர்ல கேட்கறது வந்து பெட்டர். ஒருவேளை இவங்க யாருமே சொல்லல, அதாவது இங்கெல்லாம் தேடி பார்த்து கிடைக்கல, கஸ்டமர் கேர்ல கேட்டுக்கோங்க. அடுத்து இந்த 7 டேஸ் பஞ்சாயத்துக்குள்ள வருவோம். அதாவது 7 நாள் அப்ளிகேஷன். 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றதுல ஃப்ராங்கா சொல்லிட்டா சிபில் ஸ்கோர்ல அவங்களாம் கிடையாது. ஏன்னா அந்த மோசடி பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் எதுவுமே சிபில் ஸ்கோருக்கு அந்த கிட்டே வந்து நெருங்கவே முடியாது, அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு சிபில் ஸ்கோர் வாங்கணும்னா ரெஜிஸ்டர்ட் கம்பெனி வைக்கிறோம், அந்த ரெஜிஸ்டர்ட் கம்பெனிக்கு வந்து டைஅப் வாங்கணும், ஆர்பிஐல அப்ரூவ்டு வாங்கணும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. 7 டேஸ் அப்ளிகேஷனால அதுல நீங்க லோன் எடுத்தீங்கன்னா உங்களுடைய டேட்டா ரெஃப்ளெக்ட் ஆகும், அதுக்கப்புறம் வந்து சிபில்ல வந்துட்டு சிபில் இம்பாக்ட் ஆகும், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது கிடையாது. ஆனா இதுல நீங்க லோன் எடுத்தீங்க, அதாவது இந்த 7 டேஸ் அப்ளிகேஷன்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதுல லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட தகவலுக்கான பர்மிஷன் நீங்க கொடுப்பீங்க, அதை அவன் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சு, அவன் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டான் அப்படின்னா உடனே அந்த அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அவன் கரண்ட்ல உங்களுடைய டீட்டெயில் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறத அவனால வந்து பார்க்க முடியாம போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கனாலே அவனால பார்க்க முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான ஒரு உண்மைங்க. இதுல வந்து உங்களோட சிபில் அதுவாயிடும் இதுவாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசினாங்கன்னா அதெல்லாம் எதுவுமே பிலீவ் பண்ணாதீங்க. ஏன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா சிபில் ஸ்கோர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதாவது ஆர்பிஐனால அங்கீகரிக்கப்பட்டது. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி இன்னைக்கு ஒரு வீடியோ விடி தமிழ்ல போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பாருங்க. அதுல கிளியர் கட்டா வந்து நான் சொல்லியிருப்பேன் சிபில் ஸ்கோர்னா என்ன ஏது அப்படின்றது, அது யார் கூட வராங்க, அவங்க தனியார் கம்பெனி எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நான் அதில் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஓகே நண்பர்களே, ஸோ இதுதான் இந்த வீடியோவோட வந்துட்டு சொல்லணும்னு நான் நினைச்சேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க, 7 டேஸ் அப்ளிகேஷன் சிபில் ஸ்கோர்ல கிடையாது, நீங்க இந்த மாதிரி ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் அப்படின்றதுல நீங்க இந்த இடத்தெல்லாம் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே ஈஸியாக வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல நீங்க வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பிளே ஸ்டோர்ல இருக்கக்கூடிய அப்ளிகேஷனை லோன் எடுக்க போறீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில் எடுக்க போங்க. இதுதான் ஒரு கரெக்டான வே. ஓகே கைஸ், உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நான் வீடியோ ஆரம்பத்துல சொன்னது எல்லாத்தையுமே வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். உங்களுக்கு ஹெட்ஃபோன் வேணும்னா நீங்க அதை போய் யூஸ் பண்ணிக்கோங்க, பாருங்க, செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா நிறைய ஃபீட்பேக் அப்படின்றது நல்லா இருந்துச்சு, அதனால தான் நான் அதை வாங்கினேன். பாய்.